BJP தான். இங்க எழுதி கொடுத்தா ஸ்டாலின் மாதிரி ஆயிடுமே, துண்டு சீட்டு மாதிரின்னு எழுதி கொடுக்காமலே சொல்ற கட்சி. உங்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். விவசாயத்துல ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வர வேண்டியது ஒரு காலத்தின் கட்டாயம். விவசாயம் தான் முதுகெலும்பு, கிராமம் தான் முதுகெலும்பு எல்லாம் பேசி பேசி நம்மளும் கேட்டு கேட்டு போர் அடிச்சு போச்சு. அப்படித்தானக்கா? சலிச்சு போச்சு. நரேந்திர மோடி பிரதமரா வந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த குறைந்தபட்ச ஆதார விலை இருக்குல்ல, எம்எஸ்பில, அந்த ஏதோ ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் விலையை கூட்டினாங்கன்றல, MS Swaminathan committee அறிக்கையினுடைய பரிந்துரை ஏற்று குறைந்தபட்ச ஆதார விலையை உயர்த்திய ஒரே பிரதமர் நரேந்திர மோடி தான். எம்எஸ்பி ரேட் வந்து பல மடங்கு கூடியிருக்கு. அந்த MS Swaminathan கமிட்டியில முக்கியமான ஒரு ரெக்கமெண்டேஷன் அவர் என்ன சொன்னார்னா, அந்த விவசாயினுடைய நிலத்துக்கும் குத்தகை போட்டு அதுக்கு அதை உற்பத்தி செலவுல கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அதுவும் விரைவில் செய்யப்படும், காலத்துல அதுவும் நடக்கும். இப்போது விவசாயி செய்கிற செலவு அது ஒரு விவசாய பல்கலைக்கழகத்தின் மூலமாக நிர்ணயிக்கப்பட்டு அதிலிருந்து 50% அவருக்கு மார்ஜின் கொடுக்கப்பட்டு இன்னைக்கு குறைந்தபட்ச ஆதார விலை MSP கொடுக்குறாங்க. அதனால நெல்லு, கரும்பு எல்லாத்துக்குமே விலை மோடி வந்ததுக்கு அப்புறம் கூடி இருக்கின்றது நாம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதே மாதிரி காங்கிரஸ் ஆட்சியில முன்னால MSP வந்து நெல்லு, கரும்பு இந்த மாதிரி ஒரு செலக்டா கொஞ்சம் பேருக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நரேந்திர மோடி அவர் வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 32 விவசாய பொருட்களுக்கு MSP கொடுக்குறோம். அதுல சிறுதானியங்களுக்கும் MSP கொடுக்கிற ஒரு பிரதமர் நரேந்திர மோடி தான். ஃபர்ஸ்ட் டைம் இது வரைக்கும் சிறுதானியங்களுக்கு கிடையாது, அதுக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்குறோம். யூரியா தட்டுப்பாடு, நான் நேரம் இல்லாதனால கொஞ்சம் சீக்கிரமா சொல்லிட்டு போறேன். முன்னால எல்லாம் நீங்க இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை ரொம்ப விவரம் தெரிஞ்சவங்க, அன்றாடம் பத்திரிகை வாசிக்கிறவங்க. நீங்க 2014 மோடி பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாலங்க நீங்க எல்லா மாநில முதலமைச்சர்களும் அவங்க முதலமைச்சர் ஆகிறப்ப ஒரு வேலை செய்வாங்க. மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுவாங்க. ஜெயலலிதா அம்மா எழுதுவாங்க, எம்ஜிஆர் எழுதுவாரு, கருணாநிதி எழுதுவாரு, பக்கத்து ஸ்டேட்ல கர்நாடகா, கேரளா எழுதுவாங்க. என்ன எழுதுவாங்கன்னா, பிரதமருக்கு எங்கள் மாநிலத்தில் யூரியா தட்டுப்பாடாக இருக்கிறது, அதனால விவசாய பணிகள் பாதிக்குது, விவசாய உற்பத்தி பாதிக்குது, அதனால எங்களுக்கு மிக விரைவில் யூரியா அனுப்புங்க, யூரியா அனுப்புங்கன்னு யாரு பிரதமரா இருந்தாலும், வாஜ்பாய் இருந்தாலும், மன்மோகன் சிங் இருந்தாலும் யூரியா அனுப்புங்கன்ற லெட்டர் போய்கிட்டே இருக்கும். சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்து மன்மோகன் சிங் இருக்கிற வரைக்கும் அதான் நிலைமை. எங்க மாநிலத்துல யூரியா தட்டுப்பாடா இருக்கு, எங்களுக்கு யூரியா அனுப்புங்கன்ற லெட்டர் டெல்லிக்கு போகாத ஒரே பிரதமர் நரேந்திர மோடி தான். அவருக்கு அது வரைக்கும் லெட்டரே போனதில்லை. என்ன காரணம்னா யூரியா தட்டுப்பாடு இல்லை. நான் சொல்றது சரிதானே? அது வந்த உடனே அவர் செய்த பெரிய புரட்சி நீம் கோட்டட் யூரியான்னு ஒண்ணு அறிமுகப்படுத்தினார்.
யூரியால வேப்ப எண்ணெயை கலந்துறது, நீம் கோட்டை. அரசாங்கம் மானிய விலையில கொடுக்கிற அந்த யூரியா அது எங்கெங்கோ கடத்தப்பட்டு பதுக்கல்காரர்கள் கடத்தல்காரர்கள் எங்கேயோ கொண்டு போய் ரொம்ப உச்சபட்ச கொடுமை, குழந்தைகள் குடிக்கிற பால்ல கூட யூரியாவை கலப்படம் செய்கிற அளவுக்கு கொண்டு போனாங்க. அதனாலதான் யூரியா தட்டுப்பாடு செயற்கையா உருவாச்சு. முன்னாலெல்லாம் கெமிக்கல் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ் மினிஸ்டர் ஆகிறதுக்கு அத்தனை பேர் அப்படியே ஏங்குவாங்க. மத்திய ரசாயனம். உங்களுக்கெல்லாம் நான் ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம நாடு சுதந்திரம் அடையிறப்போ நமக்கு உணவு உற்பத்தி 50 மில்லியன் டன், 50 மில்லியன் டன். அப்ப மக்கள் தொகை ஒரு 45-50 கோடி. சாப்பாடு பத்தல, உணவு பற்றாக்குறை, பஞ்சம் இருந்துச்சு. 70கள்ல எல்லாம் பஞ்சம் இருந்துச்சு. காங்கிரஸ்காரெல்லாம் ஒரு காலத்துல சொன்னா உணவு கிடைக்கலன்னா எலிக்கறி சாப்பிடுங்கன்னு சொன்னாங்கன்னு திமுக அந்த காலத்துல பிரச்சாரம் எல்லாம் பண்ணாங்க. அப்படிலாம் இருந்துச்சு.
பக்தவச்சலம்.
பக்தவச்சலமா எம்ஜி இவர் ஐயா காமராஜர் வந்து மதிய உணவு திட்டம் கொண்டு வரும்போது மதிய உணவு திட்டம் அறிவிச்சாச்சு. ஆனா மாணவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு அரிசி இல்லை, கோதுமை இல்லை. அப்ப அவர் என்ன பண்ணாரு, கனடா நாட்டுல கேர்னு ஒரு நிறுவனம், அவங்க கிட்ட கோதுமைய வாங்கினார் நமது மாணவர்களுக்கு, எங்களுக்கு இலவசமா கொடுங்க. பசங்க கிட்ட சொன்னார், உலகமெல்லாம் போய் நான் பிச்சை எடுக்கிறேன்டா, நீங்க படிங்கன்னு சொன்னாரு. அப்படி உணவு தட்டுப்பாடு, உணவு உற்பத்தி குறைவு, வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி, இலவசமா வாங்கணும், வெக்கத்தை விட்டு இலவசமா வாங்கணும், நமது மாணவர்கள் படிக்கணும்ன்றதுக்காக பெருந்தலைவர் அப்படிப்பட்ட தியாகம் எல்லாம் செஞ்சாரு. ஆனால் இன்றைக்கு உணவு உற்பத்தி நீங்களாம் ஆச்சரியப்படுவீங்க, 400 மில்லியன் டன் இந்தியாவின் உணவு உற்பத்தி பெருமையாக நாம் சொல்லிக்கொள்ள முடியும். 400 மில்லியன் டன். அன்னைக்கு இருந்த விவசாயி தான் இன்னைக்கு இருக்காங்க. அன்னைக்கு உழைத்த உழைப்பு குறைவு, இன்னைக்கு விவசாயிகள் அதிகமா உழைக்கிறாங்க, அதெல்லாம் இல்லை. அன்னைக்கு விவசாயம்னாலே உழைப்பு தான், இன்னைக்கு விவசாயம் தான், உழைப்பு இல்லாம விவசாயம் இல்லை. அன்னைக்கு விட இன்னைக்கு விவசாயிகள் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, விவசாயத்திலிருந்து வெளியேறவங்க அதிகமா இருக்காங்க. ஆனாலும் ஒரு அரசாங்கத்தினுடைய நிர்வாக சீர்திருத்தத்தின் மூலம், கொள்கையின் மூலமாக விவசாயத்தை அதிகப்படுத்தணும்னு சொல்லி இன்னைக்கு டெல்லி செங்கோட்டையில பிரதமர் கொரோனா இருந்துச்சு. கொரோனாவில எல்லா கடையும் மூடுனா, எல்லா ஃபேக்டரியும் மூடு, பள்ளிக்கூட காலேஜ் எல்லாம் மூடு, எங்க பார்த்தாலும் பஸ்ஸை நிறுத்திரு, ட்ரெயினை நிறுத்திரு பண்ணாங்களா இல்லையா? 3 வருஷம் இந்தியாவுல எதுவுமே நடக்கல, எந்த வேலையும் நடக்கல, எல்லாம் க்ளோஸ், லாக்டவுன். ஆனா அந்த 3 வருஷம் ஆட்சியில இன்னைக்கு உலகம் பூரா பத்திரிகை எழுதுறான், இந்தியாவில தான் இவ்வளவு கொடுமையான லாக்டவுன். பெரிய ஆச்சரியம். அதே மாதிரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனான்னு உணவுக்கான, ஏழைகளுக்கான உணவு திட்டம். ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு. இப்ப வந்துட்டு இருக்கு உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு 5 கிலோ அரிசி, ஒரு ஆளுக்கு 5 கிலோ அரிசி வருது. 3 பேர் இருக்கிற வீடுனா 15 கிலோ. இத கொரோனா காலத்திலிருந்து இது வரைக்கும் தொடர்ந்து இலவசமாக நரேந்திர மோடி கொடுத்துட்டு இருக்காரு. 140 கோடி மக்கள் கூடி இருக்கு.
விவசாயத்துல ஒரு பெரிய புரட்சி நடக்குதுன்னா இதற்கெல்லாம் உறுதுணையாக ஒத்துழைப்பாக இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த நாட்டினுடைய விவசாயினுடைய ஒத்துழைப்பினாலதான் நரேந்திர மோடி வெற்றி அடைகிறார். அதனாலதான் சொல்றேன், இந்த பச்சை துண்டை போட்டுக்கிறத பெருமை. ஒவ்வொரு விவசாயினுடைய உழைப்பு, பிரதமர் மாத்திரமல்ல. அதனாலதான் இன்னைக்கு நிறைய விவசாயிகள் BJP தங்களை இணைத்துக் கொள்ள ஆர்வமா இருக்காங்க. BJP தான் உலகத்தின் முதல் இயக்கமா இருக்கு. அதனால இவ்வளவு பெரிய ஒரு பெரிய டிரைவ் நடக்குதுங்க. இதுல நாங்க எல்லாரையும் பார்க்கிறோம். ஊர் ஊரா வர்றோம், வீடு வீடா வர்றோம், வீதி வீதியா வர்றோம், ஆண்களை சந்திக்கிறோம், பெண்களை சந்திக்கிறோம், விவசாயிகளை சந்திக்கிறோம், இளைஞர்களை சந்திக்கிறோம். நீங்களாம் BJP க்கு வரணும் வரணும் வரணும்னு கூப்பிடுறோம். BJP யில வர்றதுக்கு ஒண்ணு கட்டணம்லாம் ஒண்ணும் இல்லை, ஒரு மிஸ்டு கால் கொடுக்கணும், அவ்வளவுதான். நம்பர் இங்க போட்டிருக்காங்க, 88 00 00 20 24, அவ்வளவுதான். அந்த நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்துட்டீங்கன்னா நீங்க மெம்பராக நான் கிளம்புறேன். ஒரு 3 பேருக்கு மட்டும் அட்டை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன். நீங்க இன்னொரு 10 நிமிஷம் இருந்து அட்டை வாங்கிட்டு மிஸ்டு கால் கொடுத்து மெம்பர் ஆயிட்டு தான் நீங்க போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் பாரதிய ஜனதா கட்சியில வரவேற்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.